الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا موسى الكتاب فاختلف فيه ولولا كلمة سبقت من ربك لقضي بينهم وإنهم لفي شك منه مريب وإن كلا لما ليوفينهم ربك أعمالهم إنه بما يعملون خبير. ولقد آتينا موسى الكتاب فاختلف فيه. மூசாவுக்கு வேதத்தை நாம் வழங்கினோம், அதிலும் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டவர்களாகவே இருந்தனர். வலவுலா கலிமத்துன் சபகத்து மின் ரப்பிக லகுதிய பைனஹும். அல்லாஹ்வுடைய தீர்ப்பு மட்டும் முந்தியிருக்கவில்லை என்றால் அவர்களுக்கு உண்டான காரியம் முடிக்கப்பட்டிருக்கும். வஇன்னஹும் லஃபீ ஷக்கின் மின்ஹு முரீப். நிச்சயமாக அவர்கள் மிகப்பெரிய சந்தேகத்தில் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வஇன்ன குல்லல் லம்மா லயுவஃபியன்னஹும் ரப்புக அஅமாலஹும். நிச்சயமாக அவர்களுடைய அமல்கள் அவருடைய ரப்பு நிறைவேற்றித்தான் வைப்பான். இன்னஹு பிமா யஅமலூன கபீர். அவன் அனைத்தையும் மிக தெளிவாக அறியக்கூடியவனாக விளங்குவனாக இருக்கின்றான். 11வது அத்தியாயத்தில் 110, 111 ஆகிய இந்த இரண்டு வசனங்களிலும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த வேதத்தில் கருத்து வேறுபாடு கொண்டவர்களாக இருக்கின்றனர் என்றால் அதை நம்பியவர்களும் இருந்தார்கள், நம்பாதவர்களும் இருந்தார்கள். இந்த வசனத்தின் மூலியமாக அல்லாஹ் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு செய்தியை சொல்கின்றார். மக்காவில் இறங்கிய இந்த வசனங்கள் மக்காவிலே மிகப்பெரிய எதிர்ப்பு, ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள். நபி அவர்கள் வருத்தப்படுகின்றார்கள், இந்த மக்கள் ஏன் இப்படி இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்களே என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஏற்றவர்களும் இருப்பார்கள், ஏற்காதவர்களும் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்வார்கள். இதற்கு முந்தையுள்ள எல்லா நபிமாருடைய நிலையும் இப்படித்தான் இருந்தது. எல்லா நபிமார்களுக்கும் கொடுக்கப்பட்ட வேதத்தை ஏற்றவர்களும் இருந்தார்கள், ஏற்க மறுத்தவர்களும் இந்த உலகத்திலே வாழ்ந்து மறைந்திருக்கின்றார்கள். எனவே அதுபோன்று இவர்களும் அப்படித்தான் இருப்பார்கள் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் என்ன செய்கின்றான், பதிவு செய்து நபி அவர்களுக்கு ஆறுதல் கூறுகின்றான். நபியே, நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். லஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அல்லா யகூனு முஃமினீன். இவர்களெல்லாம் முஃமின்களாக ஆக மாட்டேங்கின்றார்களே என்று என்ன செய்தார், தங்களை தாங்களே வருத்தி கொண்டார்கள். அந்த அளவிற்கு அந்த மக்களின் மீது கவலை உள்ளவர்களாக இருந்தார்கள். அப்பொழுது ஒரு ஆறுதலாக இந்த வசனத்தை இறக்குகின்றார். இதற்கு முந்தைய வசனத்திலே சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான செய்தியை சொன்னார்.
அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்று நடக்கக்கூடியவர்களுடைய நிலையை விட்டு அவனுடைய கட்டளைகளை அவனுடைய வணக்க வழிபாடுகளை எல்லாம் ஏற்காமல் தாங்கள் தங்களுடைய மனசுக்கு தோன்றிய அடிப்படையில் எந்த வணக்க வழிபாடுகளை வைத்திருக்கின்றார்களோ அதிலே உங்களுக்கு எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது சொல்கிறார். சந்தேகம், நீங்கள் வணங்கக்கூடிய உங்களுடைய ரப்பு, அந்த ரப்பு என்ன சொன்னானோ அந்த அடிப்படையில் உங்களுடைய வணக்கங்களை நீங்கள் அமைத்துக் கொள்கின்றீர்கள். அந்த வணக்கத்தில் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருக்கக்கூடாது. அதே போன்று மற்றவர்கள் வணங்கக்கூடிய அந்த வணக்கத்திலே நல்லதா இருக்குமோ, அது கூட சரியா இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அதே மாதிரி அல்லாஹ் இங்க நபி அவர்களுக்கும் சொல்லுகின்றான், இவரெல்லாம் ஏற்கவில்லையே, அது சரியா இருக்குமோ, ஏன்னா அவர்களுக்கும் அல்லாஹ் அறிவைத்தானே தந்திருக்கின்றான், சரியாகத்தான் அவர்கள் இருக்கின்றார்களோ என்ற சந்தேகம் உமக்கு வந்துவிடக்கூடாது. நீர் எந்த வேதத்தை பெற்றிருக்கின்றாயோ, எந்த இறைவனுடைய கட்டளை நீ ஏற்றிருக்கின்றாயோ அந்த கட்டளை சரியானது, உறுதியானது என்ற ஒரு முழுமையான நம்பிக்கை உனக்கும் இருக்க வேண்டும். இது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்க வேண்டும். ஈமானுடைய அடிப்படை. நேற்றைய தினம் ஷேக் அவர்கள் சொல்லும் பொழுது கூட என்ன செய்தார்கள், 10 விஷயங்களை சொன்னேல, நாம் எந்த அமலை செய்கின்றோமோ அதிலே நமக்கு சந்தேகம் இருக்கக்கூடாது. அதை விட மிக முக்கியம் என்னவென்றால், இறைவன் சொல்லாத வணக்கங்களை யாரெல்லாம் இந்த உலகத்திலே வணக்கம் என்ற அடிப்படையில் தன்னுடைய இறைவனுக்கு கடவுளுக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்களோ அந்த வணக்கமும் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் அது இறைவன் சொல்லாத வணக்கம் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். அந்த வணக்கத்தை என்ன செய்யக்கூடாது, சந்தேகம் கொள்ளக்கூடாது. இப்ப நம்ம சொல்றோம், இறைவன் அல்லாதவரிடத்தில் நீங்கள் கையேந்தாதீர்கள், அவர்கள் இறந்தவர்கள், அவர்கள் கேட்க மாட்டார்கள், நீங்கள் வெளியிலிருந்து எவ்வளவுதான் சத்தமிட்டு அழைத்தாலும் அவர்கள் பதில் சொல்ல மாட்டார்கள், கேட்கின்ற ஆற்றல் இருந்தாலும் கூட அவர்கள் உங்களுக்கு என்ன செய்ய மாட்டார்கள், பதில் சொல்ல மாட்டார்கள் என்று குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவா சொல்றான். இதை பகிரங்கமாக இந்த வசனங்களை ஓதுவார்கள், தொழுகையிலே விளக்கங்கள் சொல்வார்கள். ஆனால் சந்தேகம், அல்லாஹ்ட்ட நம்ம எப்படி நேரடியாக கேட்கறது, அல்லாஹ்ட்ட நம்ம கேட்க முடியுமா? அவன் எவ்வளவு அந்தஸ்துல இருக்கிற, எவ்வளவு ஒரு உயர்ந்தவன், அதனால இடையில கொஞ்சம் தரகர்களை வச்சுக்கிட்டு அவங்க மூலியமா போனோம்னா நம்ம என்ன செய்யலாம், ஈஸியா அந்த அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுக்கொள்ளலாம், நம்முடைய நோக்கங்கள் என்ன செய்யும், நிறைவேறும். உதாரணம், நீதிபதி இருக்கிறாரு, நீதிபதி யாரும் நம்ம பேச முடியுமா? வாதியோ பிரதிவாதியோ நேரடியா பேச முடியாது. யாருக்கும் பேசணும், இடையில தரகர் ஒருத்தர் இருப்பார், வக்கீல் இருப்பார், அவர் தான் நீதிபதி நம்முடைய இதுகளை எல்லாம் எடுத்து சொல்வார். இது மாதிரி அல்லாஹ்வை நெருங்க முடியாது, அல்லாஹ்விடத்தில் நாம் போய் எதையும் நம்முடைய கோரிக்கையை வைக்க முடியாது என்று தவறான சிந்தனைகள் அல்லாஹ் சொல்லுகின்றான். வைதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், நான் ரொம்ப பக்கத்துல இருக்கிறேன், என்னை விடுபட்டு நீங்க ஏன் மற்றவன்றான போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க?
வதுஉல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், மார்க்கம் அவனுக்கு உறுதி என்று மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. சந்தேகம் உள்ளது, அல்லாஹ் நம்மளை எல்லாம் ஏற்றுக்கிற மாட்டேன், அல்லாஹ் நம்மளை எல்லாம் மன்னிக்க மாட்டான், நம்முடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான். ஆகையினால் அந்த பெரிய பெரிய அன்பியாக்கள், அவுலியாக்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள் அவர்கள் மூலியமாகத்தான் நம்ம என்ன செய்யணும், நீங்க என்ன செய்யுங்க, எங்களுக்கு அவருடைய பிரார்த்தனை பண்ணுங்க என்று இதெல்லாம் சந்தேகமே இல்லாமல் இருக்கணும். நமக்கு அல்லாஹ் எந்த கட்டளை இட்டிருக்கின்றனோ அந்த கட்டளை முழுமையாக மனப்பூர்வமாக விளங்கி அதன் அடிப்படையில் நம்முடைய அமல்கள் என்ன செய்யணும் இருக்கணும். மற்ற அங்க போறாங்க இங்க போறாங்க சந்தேகமே கொள்ளக்கூடாது. சந்தேகம் கொண்டால் என்ன ஆகும்? ஈமான்ல பங்கம் ஏற்பட்டு போகும். ஈமானின் முழுமையான ஈமான் இன்னும் ஒரு மூமினுக்கு வரவில்லை அப்படின்னு நிலை வந்துடும். ஆகினால் தான் அந்த முதல்ல அந்த சந்தேகம் வணக்க வழிபாடுகளிலே உனக்கு எந்த சந்தேகம் இருக்கக்கூடாது, அது தவறான வழியில் தான் அவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் நீ இருக்கக்கூடியதிலே அந்த சந்தேகம் உனக்கு வந்துடக்கூடாது. நீ எப்படி இருக்கணும்? உறுதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வைன்னஹும் லஃபீ ஷக்கின் மின்ஹு முரீப், அவர்கள் மிகப்பெரிய ஒரு வலுவான சந்தேகத்தை இன்னும் இருந்து கொண்டே இருக்கின்றார். அல்லாஹ் நம்மளை எல்லாம் ஏற்றுக்குவானா? ஏற்றுக்கிற மாட்டேன். நம்மளால வந்து பெரிய பெரியவர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்க துவா செஞ்சாங்கன்னா நமக்கு சரியா போகும். விரிவாக பேச வேண்டிய ஒரு விஷயம். ஆக இந்த மாதிரி அவர்கள் சந்தேகம் கொள்வதை போன்று நீ என்ன செய்ய வேண்டாம், சந்தேகம் கொள்ள வேண்டாம். அதே போன்று இந்த மார்க்கத்தை ஏற்றவர்களும் இருக்கின்றார்கள், ஏற்காமல் இருக்கின்றார்கள். ஆகையினால் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், அது சம்பந்தமாக நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வைன்ன குல்லல்லம் மாலையோ அமாலகும், அவருடைய செயல்களை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குவார். நன்மை செய்திருந்தால் நன்மைக்குரிய கூலி அவர்களுக்கு கிடைக்கும், தீமை செய்திருந்தால் தீமைக்குரிய கூலி கிடைக்கும். எங்கே கிடைக்கும்? மறுமையிலே கிடைக்கும். இன்னஹு பிமா யஅமலூன கபீர், அவர்கள் செய்கின்ற அனைத்தையும் அவன் மிக தெளிவாக அறியக்கூடியவனாக இருக்கின்றான். ஆகையினால் சந்தேகம் என்பது என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தை குறிப்பிடுகின்றான். முக்கியமான ஒரு செய்தி.